பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திரு மந்திரம் சிந்துர வண்ணப்பெண்ணே. முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியதென்றும் ஒன்றன் பரமாகம பத்ததியே. ததிகுருமத்தீர் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழனும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் மந்தரி சிந்தூர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தான் கந்தரி கைதலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் கண்ணன் வண்ணக் கனக வெற்பீர் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கோர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன்மலர்த்தால் எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்தன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமே. விளக்கம். செக்கச் சிவந்த திருமேனி திகழும் அபிராமி அன்னையே, உன்னுடைய ஒளிமிகும் திருவடி தாமரை பூத்த பாதங்கள் என் தலைமேல் திகழ்கிறது. உன் மூலத் திருமந்திரம் என் நெஞ்சில் ஒலித்து கொண்டிருக்கிறது. உன்னை தினம் தொழும் திருவடியார்களுடன் கலந்து ஆராய்ந்து எந்நேரமும் நான் பாராயணம் செய்தது நின்னை ஏற்றி புகழும் ஆகம நெறியேயாகும்.
வண்ணய தாமரையில் வாழும் பிரம்மனும் கீற்றுப்பிறை நிலாவை அணிந்த சிவனும் திருமாலும் வணங்கி போற்றுகின்ற வண்ணச் சீரடிகளை உடைய அபிராமியே, சிந்தூர திலகம் ஜொலிக்கும் சுடர்முக சுந்தரியே, தயிர்கடையும் மத்து சுழன்றாழுவதைப் போல இப்பூமியில் பிறப்பு வாழ்வு இறப்பென என் உயிர் சுழன்று சுழன்று ஆடி நலிந்திடாமல் நல்வாழ்வு அடைய நீ அருள் புரிவாயாக. சுந்தர பேரழகி என் அபிராமி, என் அப்பன் சிவனின் துணைவி, என் அகப்பற்றையும் புறப்பற்றையும் போக்கிடும் செந்தூர திருமேனி கொண்டவள், மகிடாசுரனின் தலைமேல் நின்று அவனை அழித்தவள், நீல நிறமுடைய காளியாகவும் நித்திய கன்னியாகவும் பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தியவளாகவும் திகழும் அந்த அம்பிகையாளின் திருமலர் பாதங்களையே நான் தினமும் தியானிக்கிறேன். அன்னை அபிராமியே, என் அப்பன் சிவபெருமானின் கண்களிலும் நினைவிலும் எந்நேரமும் ஒளிர்கின்ற கனகமலை போன்ற கவின் மிகுந்த அழுத பிள்ளைக்கு பால் அருளிய மார்பகங்களும் அதன் மேல் அசையும் மாலையும் செழுமையான கரங்களில் வில்லும் அம்பும் திருமுகத்தில் முத்து பற்களும் தோன்றிட எனக்கு காட்சி தந்துருள வேண்டும் அம்மையே. எழுத்து வடிவம் அற்ற செவி வழியாகவே கேட்கப்பட்டு வரும் பெருமை வாய்ந்த வேதத்தின் உட்பொருளே, அருள் வடிவ அபிராமியே, உமையவளே, இமயமலையில் அவதரித்தவளே, அழிவில்லாத முக்தியாய் ஒளிர்பவளே, நான் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் எந்நிலையில் வாழ்ந்தாலும் நின்னையே தியானிக்கின்றேன். உன் அருள் மணம் கமழும் மலர்பாதங்களையே வணங்குகின்றேன்.